Hello friends, welcome back to my channel S K D Stitching. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது சுடிதார் பேண்ட்டில் நம்ம இடுப்பு பகுதியில் துணி வந்து பத்தலை அப்படின்னா நாடா கோர்க்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியை நம்ம எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டிச்சிங் வந்து பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு நான் சுடிதார் பேண்ட்டு துணியிலேருந்து கிடச்ச கொஞ்சம் கொஞ்சம் பீஸில் வந்து நான் கிராஸ் பீஸ் எடுத்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு எல்லாத்தையும் ஜாயின் பண்ண பிறகு சுடிதார் பேண்ட்டோட இடுப்பு பகுதியில் நம்ம ஜாயின் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த மெத்தட் நம்ம எதுக்காண்டி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா எல்லா சுடிதார் பேண்ட்டுக்கும் இது இந்த மாதிரி நம்ம தைப்போமா அப்படின்னா அது வந்து கிடையாது. துணி பத்தலை அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டுமே நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சில பேண்ட்டு பிட்டெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு உயரம் அகலம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப மேலே நம்ம இந்த ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு எக்ஸ்ட்ராவே நம்ம துணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு அழகாக வந்துட்டு இந்த ரெண்டு இன்ச்சு மடித்து தைக்கிற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி பேண்ட்டு தைக்கிறப்ப நான் அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் டைம். இப்போ வந்துட்டு மேலே நான் ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு துணியை வந்து மேலே ஜாயின் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணுறப்ப கொஞ்சம் மெதுவாகவே தைங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதுசாக தைக்கிறவங்க வேகமாக தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா துணி வந்து உள் உள்ளே வந்து நம்மளுக்கு மடிப்பு வந்து விழுந்து அதிலே ஸ்டிச்சிங் வந்து விழுந்துடும். அதனால் மெதுவாக நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அந்த துணியை லைட்டாக அப்படி இழுத்து விட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் வந்து ஒரே மாதிரி உங்களுக்கு வரும். நம்ம வேகமாக தைக்கணும்னு என்றைக்கும் நினைக்காதீங்க. ஓகே, இப்போ நான் வந்துட்டு சென்டரில் கரெக்டாக வந்து நம்மளுக்கு ரெண்டு சைடுமே நம்மளுக்கு சென்டர் வந்து கரெக்டாக வருது. பேண்ட் இந்த மாதிரி நம்ம சாதா பேண்ட்டு தைக்கிறப்ப எப்பயுமே நம்மளுக்கு சென்ட்ரு பாயிண்ட் வந்து பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடுமே கரெக்டாக நேராக நம்மளுக்கு வரணும். அப்போ தான் வந்துட்டு பேண்ட் வந்து நீட்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வந்து சில நேரங்களில் பேண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக சென்டர் பாயிண்ட் வந்து விலகி வர மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மேலே வந்து மேலே இடுப்பு பகுதிக்கு துணி வந்து பத்தலை அப்படின்னா ஜாயின் பண்ணுறப்ப அந்த சென்ட்ரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சரியாக வராது. ஸோ அந்த மாதிரி சில ஸ்டிச்சிங்குமே நம்ம பேண்ட்டில் வந்து கொடுக்குற மாதிரி வரும்.
ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்துட்டு மேலே இந்த இடுப்பு பகுதியில் உள்ள துணி வந்து கரெக்டாக இருந்தனால நான் எந்த ஜாயிண்ட்டுமே நான் கொடுக்கல. இடுப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து துணியை கட் பண்ணி கீழே அந்த கால் ப கால் பகுதி வருது இல்லையா, அதில் அந்த பட்டியெல்லாம் நம்ம மடிச்சுட்டு மேலே இடுப்பு பகுதியில் இருக்கிற துணியை வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மேலே தைச்சிட்ருக்கிறது நாடா கோர்க்கிறதுக்காண்டி ஒரு ரெண்டு இன்ச்சு அகலத்தில் துணியை வந்து இப்போ நம்ம தைச்சிட்ருக்கோம். அன் சில நேரங்களில் துணியே உங்களுக்கு வந்து சேம் கலரில் கிடைக்கல அப்படின்னா நம்மளோட டாப்பு வந்து டாப்போட துணி மீதி துணி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா இடுப்பு பகுதியில் தானே வருது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாடாக்கு பதிலாக இந்த பேண்ட்டு பிட்டில் இருக்கிற மீதி துணியிலேருந்து நாடா மாதிரி அழகாக நம்ம ஸ்டிச் பண்ணியும் கொடுக்கலாம். அதுவுமே இன்றைக்கி நிறைய பேண்ட்டில் வந்துட்டு எல்லாருமே அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. துணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு நான் துணியை வந்து ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு நம்ம துணியை இப்போ இடுப்பு பகுதியோட நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். இதை இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள துணியை கட் பண்ணிடலாம். சுடிதார் புதுசாக தைச்சி பழகுறவங்களுக்கு பேண்ட்டு தைக்கிறப்ப இந்த மெத்தடெல்லாம் ரொம்ப உங்களுக்கு யூஸாக இருக்கும். இப்போ இந்த சைடை வந்து நீங்கள் சின்னதாக அழகாக மடித்து தைச்சிருங்க. இது எதுக்காண்டி நம்ம தைக்கிறோம் அப்படின்னா நாடா வந்து நம்மளுக்கு கோர்க்கிறப்ப கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு வந்து அந்த கார்னர்லேருந்து நூல் வந்து பிரிஞ்சிட்டே வரும். ஸோ அந் அதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த மாதிரி துணி ஜாயின் பண்ணுறப்ப நீங்கள் அழகாக வந்து சின்னதாக ஒரு ஸ்டிச் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இதை வந்து நான் தைச்சிக்கிறேன். இதில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டால் போதும். இப்போ முதல் நான் ஜாயின் பண்ணதுமே ஒரு தையல் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஏன்னா அடுத்து நம்ம இன்னொரு தையல் வந்து போடுவோம். ஓகே, இதையும் நம்ம கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு நாடா கோர்க்கிறதுக்கான அந்த துணி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பட்டி துணி, அதாவது இடுப்பில் நம்மளுக்கு அந்த துணி வந்து வர மாதிரி வரும் இல்லையா, அது வந்து ரெடி ஆயிடுச்சு பட்டி துணி. இப்போ இதை வந்துட்டு சின்னதாக அந்த மொனை பகுதியை மட்டும் சின்னதாக அப்படியே நம்ம நேராக தைச்சிக்க போகிறோம். ஆக்சுவலாக வந்துட்டு துணியை நம்ம மடித்தே நம்ம தையல் போட்டுடலாம். ஆனால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி தையல் தைக்கிறப்ப கொஞ்சம் தையல்லாம் கொஞ்சம் சரியாக வராது. போக போக அதெல்லாம் வந்து மெதுவாக நீங்கள் அதை பொறுமையாக கற்றுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஈஸியான மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேனோ அதேமாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த முனையை வந்து நான் ஒரே ஒரு மடிப்பு தான் நான் வந்து மடித்து வந்து தைக்கிறேன். ஏன்னா நம்ம இதை அப்படியே வந்து ரெண்டு துணியை நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த ஜாயின் பண்ண அந்த துணிக்கு மேலே தான் இப்போ நம்ம மடித்து தைச்சிட்ருக்கிறது அந்த இடத்துல வரும்.
இப்போ லாஸ்ட் வரைக்கும் நம்ம இதை சின்னதாக அப்படியே மடித்து நம்ம தைச்சிக்கலாம். நம்மளுக்கு நாடா வந்து கோர்க்கிற அளவுக்கு நம்மளுக்கு கேப் இருந்தால் போதும். இந்த துணியில் ரொம்பவும் சின்னதாக தைச்சிடாதீங்க, சில நேரங்களில் நம்மளுக்கு நாடா வந்து உள்ளே போகாது. ஓகே, இப்போ இதையும் வந்து நான் கடைசி வரைக்கும் நான் தைச்சி எடுத்துக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். கூடவே ஆல்னு சொல்லி வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எந்த ஒரு வீடியோ போட்டாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தொடர்ந்து என்னோடய வீடியோஸை உங்களுக்கு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, என்னோடய சேனலுக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்மளோட சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ நான் வந்துட்டு தைச்சி முடிச்சிட்டேன். இதையுமே நம்ம அந்த லாஸ்ட்டில் பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்மளுக்கு மடித்து நம்மளுக்கு தை தைக்கிற மாதிரி வரும். இப்போ கரெக்டாக நம்ம மேலே நாடா கோர்க்கிற அந்த துணியவும் நம்ம இடுப்பு பகுதியில் உள்ள துணியவும் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அந்த துணி எல்லாமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னமும் வந்து ஒரே ஒரு ஃபினிஷிங் தான். இதை வந்து நம்ம மடிக்க போகிறோம். நான் சொன்னேன் இல்லையா, டைரெக்டாகவே நீங்கள் சின்னதாக மடித்தும் நீங்கள் தைச்சிக்கலாம். இல்லை நான் இப்போ ஃபஸ்ட்டு ஓரத்தை தைச்ச மாதிரி தைச்சி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கார்னரையும் நம்ம தைச்சிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் நம்ம சின்னதாக தைச்சோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே மேலேயும் நம்ம அந்த கார்னரில் நம்ம இது சின்னதாக தைச்சிக்கணும். இது எதுக்காண்டி அப்படின்னா நாடா கோர்க்கிறப்ப நம்மளுக்கு அந்த நூல் வராமல் இருக்கிறதுக்காண்டி. ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு சைடுமே நம்மளுக்கு இந்த கார்னரில் நம்ம சின்னதாக அழகாக தைச்சிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு துணியும் நம்மளுக்கு ஜாயின் பண்ண இடத்துல தையல் வரும் இல்லையா, அந்த தையல் துணி மேலே நம்மளுக்கு இந்த நம்ம மடித்து தைச்சது கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங்க்கு நேராக இதை வச்சு நீங்கள் தைச்சிடுங்க. நம்ம தையல் ஜாயின் பண்ண அந்த துணியை வந்து உள்கூடி நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் தையல் தைச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கு மேலே இந்த துணியை நீங்கள் வச்சு அப்படியே நீங்கள் தையல் போட்டுடலாம். நல்லா வந்து தைக்கிறவங்க டைரெக்டாகவே அவங்க இந்த மாதிரி மடிக்கிறப்ப குட்டி குட்டியாக அழகாக வந்து அவங்க மடித்தே வந்து அப்படியே ஸ்டிச் வந்து பண்ணிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அது பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்து மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணுறோம். ஸோ இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் புதுசாக பழகுறவங்களுக்கு. செகண்ட் மெத்தடு வந்து நீங்கள் நல்லா பேண்ட்டு தைக்க பழகிட்டீங்க அப்படின்னா மேலே அந்த பட்டியை ஈஸியாக நம்மளுக்கு மடித்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை தைக்கிறப்பே கொஞ்சம் கவனமாக தைங்க. ஏன்னா தையல் வந்து மேலே கீழே அந்த மாதிரிலாம் போயிடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு துணியை ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த தையலுக்கு நேராகவே வர மாதிரி துணியை மடித்து கொடுத்து நம்ம மெதுவாகவே நம்ம தைச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம பேண்ட்டு தைக்கிறப்ப ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நம்ம நல்லா கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், போக போக நம்மளுக்கு பேண்ட்டு தைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாயிரும். அதுவும் இன்றைக்கி நிறையா மாடல்ஸ் வந்துடுச்சு பேண்ட்டில். சில விஷயங்கள் மட்டும்தான் இந்த பேண்ட்டு தைக்கிறப்ப நம்மளுக்கு மாறும். அதாவது அகலம் மாறும், உயரம் மாறும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம துணியை வந்து கட் பண்ணணும். உயரம் வந்து பத்தாமல் போயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்ய வேண்டி வரும். பட்டி வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் இடுப்பு துணி வந்து பத்தலை அப்படின்னா அதையுமே நீங்கள் கட் பண்ணி ஜாயின் பண்ணி தான் நீங்கள் தைக்கணும். ஆனால் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் வந்து துணி வந்து கரெக்டான அளவில் நீளம் வந்து நம்மளுக்கு நீளமும் அகலமும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா, எக்ஸ்ட்ராவே துணி இருந்துச்சு அப்படின்னா நம்ம இடுப்பு பகுதிக்கு ரெண்டு இன்ச்சு மேலே வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விடலாம். அதேமாதிரி கால் பகுதிக்கு கீழே வந்து ரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டு மடித்து தைக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ நான் இதையுமே தைச்சி முடிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, இப்போ வந்துட்டு நான் மடித்து தைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், சென்டர் பாயிண்ட்டு நம்மளுக்கு கரெக்டாக மேலே நம்ம இடுப்பு பகுதி ஜாயின் பண்ணது எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக வந்திருக்கு. இது பார்க்கவே நம்மளுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. துணி பத்தலை அப்படின்னா மட்டும் நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கால் பகுதியில் நம்ம சுடிதார் மேலே போகிற டாப்போட துணியை வச்சு எப்படி நம்ம கால் பகுதியில் ஈஸியான மெத்தடில் தைக்கலாம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.